Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூலை மாசம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இப்படிப்பட்ட அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள்ல இது மட்டும் உங்க கையில இருந்தாலே போதும். நீங்க பிளீஸ் வேணாம் போதும்னு சொன்னா கூட பணம் உங்களை தேடி வந்துகிட்டே தான் இருக்கும். கதற கதற பணம் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு பணவரவுல நல்ல ஒரு மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. இந்த வருடம் ஃபுல்லா உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதே சமயம் செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். எல்லாராலையும் ஈஸியா செய்யக்கூடிய பரிகாரம் தான் இது. முழு நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே கண்கூடா பாப்பீங்க. இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இது உங்க எல்லாருக்குமே தெரியும். அடுத்ததா இன்னைக்கு மத்தியானம் 12:15 வரைக்கும் சஷ்டி திதி இருக்கு. இது முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இன்னைக்கு நமக்கு ஆணி திருமஞ்சனம் இருக்கு. இது நடராஜ பெருமான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆணி மாசத்துல வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை. அதே மாதிரி உத்தராயண காலத்துல வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு நமக்கு இருக்கு. நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன், ஒரு வருஷத்தை ரெண்டா நாம பிரிப்போம். சூரியன் நகரக்கூடிய திசையை வச்சு நாம ஒரு வருஷத்தை ரெண்டா பிரிக்கிறோம். இத உத்தராயண காலம், தட்சிணாயன காலம்னு சொல்லுவோம். தை மாசத்துல இருந்து ஆணி மாசம் வரக்கூடிய இருக்கக்கூடிய நாட்களை நாம உத்தராயண காலம்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்ததா வரக்கூடிய 6 மாசங்களை நாம தட்சிணாயன காலம்னு சொல்லுவோம். இந்த உத்தராயண காலம் பாத்தீங்கன்னா தேவர்களுக்கு பகல் பொழுது. அடுத்து வரக்கூடிய ஆடி மாசம் தேவர்களுக்கு ராத்திரி பொழுதுன்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த உத்தராயண காலத்துல வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்து வரக்கூடிய 6 மாசமும் நமக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாம நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையறதுக்கு இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய வழிபாடும் பரிகாரமும் நிச்சயமா நமக்கு உறுதுணையா இருக்கும். கடந்த 6 மாசமா, அதாவது உத்தராயண காலத்துல நாம பட்ட பண கஷ்டமும் கடன் பிரச்சனையினால ஏற்பட்ட அவமானமும் அடுத்த 6 மாசத்துக்கு நம்மள பின்தொடராம இருக்கிறதுக்கு இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். அந்த வகையில இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு.
இந்த நாள்ல நாம எந்த ஒரு எளிமையான பரிகாரத்தையும் முழு நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். எல்லாருமே இந்த நாளை பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் செலவே இல்லாத எளிமையான பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா இந்த நாள்ல செய்ய வேண்டிய 2 பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நான் ஒரு பதிவு உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதாவது நான் சொல்ற முறைப்படி கைய நீங்க தட்டினாலே போதும், கூரைய பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னொரு பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரே ஒரு முறை மட்டும் செய்ய வேண்டிய பரிகாரத்தை ரெண்டாவது வீடியோவா நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இதுவுமே செலவே இல்லாத பரிகாரம் தான். எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சும் பலன் இல்லைன்னு சொல்றவங்க ரெண்டாவது வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் நான் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நேத்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல நிறைய பாசிட்டிவ் ஃபீட்பேக் வந்திருக்கு. இந்த சக்சஸ் ஸ்டோரிஸ பத்தி ஏற்கனவே இன்னைக்கு காலையில கொடுத்திருக்கக்கூடிய வீடியோல நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்டோட ஷேர் பண்ணிருக்கேன். இதை ஏன் நான் இங்க உங்களுக்கு சொல்றேன்னா, நாம சொல்லக்கூடிய பரிகாரங்கள் நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேரு உங்க பரிகாரம் எல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையா இருக்கு, எல்லாருமே செய்யக்கூடிய வகையில இருக்கு, எனக்கு உங்க பரிகாரங்கள் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நாம சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கிறனாலதான் மத்த சேனல்ல கூட நம்ம சொல்லக்கூடிய பதிவுகளை அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாம சொல்லக்கூடிய பரிகாரங்கள் நல்ல ரிசல்ட் எல்லாருக்குமே கொடுக்கறனாலதான் இது எல்லாம் நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கான வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் நம்ம வாராகி அம்மாவுக்கும் இங்க நான் நன்றிய சொல்லிக்கிறேன். சரி, இப்போ இது என்ன பரிகாரம்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலரோ ப்ளூ கலரோ இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ண வேண்டாம். ரெட் கலர் இல்லைன்னா மட்டும் இப்ப நான் சொன்ன மாதிரி கிரீன் ப்ளூ யூஸ் பண்ணிக்கோங்க. மத்தபடி இன்னைக்கு இந்த ரெட் கலரை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை எக்காரணத்தை கொண்டும் நீங்க பயன்படுத்த வேண்டாம். மற்ற நிறங்கள்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்துறதுனால எந்த ஒரு தவறும் நமக்கு கிடையாது. ஆனா இந்த பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை மட்டும் நீங்க பயன்படுத்தவே கூடாது. இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்ப செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். அதே மாதிரி இந்த நாள் ஃபுல்லா எத்தனை முறை வேணாலும் நீங்க செய்யலாம். நாம இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நமக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அதனால இன்னைக்கு ஃபுல்லா நீங்க எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்பெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
அதே மாதிரி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த பரிகாரத்தை ஒரு தடவை செஞ்சுட்டு நீங்க தூங்குங்க. இப்படி செய்யும் போது இது இன்னமுமே நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே உங்க ஆழ் மனசுல பதியும். அதனால நமக்கு வேகமாவும் ரிசல்ட் கிடைக்கும். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்துக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து ஆபீஸ்ல இருந்து நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியமும் கிடையாது. நீங்க டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸா இருக்கக்கூடிய சமயத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. ஈஸ்ட் டைரக்ஷன், கிழக்கு பார்த்த மாதிரி நீங்க உட்கார்ந்துகிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு சிம்பலை தான் கொடுக்க போறேன். இத பத்தி ஏற்கனவே 2 பதிவு நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த சிம்பல் நமக்கு மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். மகாலட்சுமி தாயாரோட அருள் இருந்துட்டாலே நமக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இருக்காது. பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகரிக்க தொடங்கும். அந்த வகையில நீங்க இன்னைக்கு உங்க கையில வரைய வேண்டிய அந்த சிம்பல் உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த சிம்பலை இடது கையில மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல, நாம ரிஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த சிம்பலை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு கற்பனை பண்ணி பாக்கிறதுக்கு சிரமமா இருந்ததுன்னா நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், இந்த அஃபர்மேஷன்ஸ நீங்க உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு நிமிஷம் அப்படி இல்லைன்னா 2 நிமிஷத்துக்கு இந்த அஃபர்மேஷன்ஸ நீங்க சொன்னாலே போதும். திரும்பியும் ஒரு தடவை மகாலட்சுமி தாயார் கிட்ட அடுத்து வரக்கூடிய இந்த தட்சிணாயன காலத்துல உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதை இன்னைக்கு எத்தனை முறை வேணாலும் நீங்க செய்யுங்க. அதே மாதிரி எந்த டைம்ல வேணாலும் நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக செய்யறீங்கன்னா கற்பனை பண்ணி பார்க்கும்போது அவங்கள தேடி பணம் வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா அஃபர்மேஷன் சொல்ல போறீங்கன்னா அவங்களோட பேரை சொல்லி அவங்க காந்தம் போல பணத்தை ஈர்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா என்னுடைய கணவர் பணத்தை காந்தம் போல் ஈர்க்கிறார் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கணவரோட பேரை சொல்லி நீங்க சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா இந்த நாள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதா இருந்தாலும் நம்பிக்கையோட செஞ்சாதான் அதற்கான முழு பலனும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.